இன்றைய காலை பிரார்த்தனை. இயேசுவின் புனித இதயத்திற்கு காலை பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை நேரத்தில் அன்பின் ஆதாரமாகிய இயேசுவின் புனித திருஇதயத்தை நாமெல்லாரும் ஒரு மனமாக வழிபட இறையருளை வேண்டுவோம். இயேசுவின் திருஇருதயம் என்பது அன்பின் உச்சமாகவும் துன்பத்தையும் தியாகத்தையும் முழுமையாக சுமந்த புனித இதயமாகும். இது நாம் அனைவருக்கும் அமைதியின் ஊற்றாகவும் சுகமாகவும் சாந்தமாகவும் துன்பப்படுபவர்கள் மற்றும் ஆறுதலை நாடுவோரின் மறைவிடமாகவும் அமைந்துள்ளது. அன்பின் கருணை நிறைந்த இயேசுவின் திருஇருதயத்தில் இருந்து நாம் ஆற்றல் பெற்று நம் வாழ்க்கை பயணத்தை முன்னேற அருளை தேடுவோம். அன்பின் இயேசுவே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் எமது சுமைகளையும் வேதனைகளையும் நோக்கங்களையும் உமது திருத்தயத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறோம். கிறிஸ்துவின் அளப்பரிய அன்பு எங்களை ஆர்வத்துடனும் நம்பிக்கையுடனும் இந்த பிரார்த்தனையில் இணைக்கிறது. உமது திருத்தயத்தின் வல்லமையால் நாங்கள் மன அமைதியையும் ஆற்றலையும் பெறுகிறோம். எங்களை வழிநடத்தும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் எப்போதும் வழங்கும் தேவனாகிய இயேசுவே, நாங்கள் உம்மை முழுமையாக தேடுகிறோம். இயேசுவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலையில் மிகுந்த பணிவுடன் நாங்கள் உம்முன் வருகிறோம். நாங்கள் இந்த நாளின் எல்லாவற்றையும், எம் நினைவுகளையும் வார்த்தைகளையும் செயல்களையும் மற்றும் நோக்கங்களையும் உமக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் இதயங்களை உமது அன்பால், பொறுமையால் மற்றும் ஞானத்தால் நிரப்பும் அருளை வழங்குங்கள். இந்நாளில் எதிர்கொள்ளும் சவால்களை தாண்டி வெற்றி பெற உமது போதனைகளில் உறுதியுடன் இருக்க எங்களுக்கு வலிமையையும் துணிச்சலையும் தாரும். உம்மின் அருளால் எங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். உம்மின் அன்பில் அமைதியுடன் இந்த நாளை தொடங்குவோம். தீய செயல்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடுங்கள். எங்களுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் உமது திரு இருதயத்தின் மூலம் வழங்குகிறோம். உமது திரு இருதயம் எங்களுக்கு சரணாலயமாகவும் நம்பிக்கையின் வலிமையாகவும் இருக்கட்டும். இந்த நாளில் நீர் வழங்கும் அனைத்தையும் எங்கள் முழு இதயத்தோடும் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் மகிழ்ச்சிகளையும் வேதனைகளையும் சந்திப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் திட்டங்களையும் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். உமது ஆசீர்வாதத்தால் நாங்கள் இந்த நாளின் ஒவ்வொரு தருணத்தையும் அன்பில் மற்றும் நம்பிக்கையில் நிரப்புவோம்.
அளவற்ற இரக்கத்தின் இயேசுவே, உமது பரிசுத்த முன்னிலையில் நாங்கள் மனம் வருந்தி நிற்கிறோம். எங்கள் பாவங்களையும் பலவீனங்களையும் உமது அன்பிற்கு எதிரான செயல்களையும் நாங்கள் வெளிப்படுத்தி மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, நம்பிக்கையின் ஒளியில் அன்பின் வழியில் தொடர எங்களை வழிநடத்தும் அருளை வழங்குங்கள். உமது கருணை நம்மை இன்றும் என்றும் சீர்படுத்தி அன்பில் என்றும் நிலைத்திருக்க உதவிக்கரமாக இருங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.